தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த பொங்கல் விழா இன்றைய தினம் மட்டக்களப்பு வேதநாயகம் மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சம்பந்தன், கட்சியின் ஊடக பேச்சாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரன் மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்கள் உட்பட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். சமஷ்டி தீர்வு தொடர்பில் பேசவும் வேண்டாம் என்றும், இனப்பிரச்சினைக்கான தீர்வு மற்றும் அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் சர்வஜன வாக்கெடுப்பு இல்லாமல் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றி தீர்வுக்கான பயணத்தை முன்னெடுக்க முடியும் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்றைய தினம் பகிரங்கமாகவே அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தன், புதிய அரசியலமைப்பு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் பொதுமக்களின் சர்வஜன வாக்கெடுப்பிற்கும் விடப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
காணிகளை பொறுத்தவரையில் மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஓரளவுக்கு காணிகள் விடுவிக்க விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. கைதிகளை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆனால் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. காணாமல் போனவர்களை பொறுத்தவரையில் ஒரு சட்ட பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு அலுவலகம் நியமிக்கப்பட்டு அந்த சட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும். அது இன்னும் அமல்படுத்தப்படவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையில் இலங்கை விவகாரம் வாரம் மாதம் விவாதிக்கப்படும், பகுதி மாதம் விவாதிக்கப்படும். பல்வேறு சர்ச்சைகள் இருக்கின்றன. ஒருத்தர் மறக்கவில்லை. ஒரு புதிய அரசியல் சாசனத்தை இந்த நாட்டுக்கு உருவாக்குகிறார். அது ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு செல்ல வேண்டும். அநேகமாக பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையால் நிறைவேற்றப்பட்டால் அறுபது சதவீத வாக்கெடுப்பில் அங்கீகாரம் பெறலாம். எங்களுக்குள் இருக்கின்ற முக்கியமான கேள்வி என்னென்றால், சர்ச்சையில் இருக்கின்ற காரணத்தின் நிமித்தம் நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தூக்கி வீச போகிறோம். நாங்கள் உங்களை நம்ப முடியாது. நீங்கள் எல்லா கைதிகளையும் விடுவிக்கவில்லை, எல்லா காணிகளையும் விடுவிக்கவில்லை, காணாமல் போனோர் சம்பந்தமாக என்ன ஒரு இறுதி முடிவில்லை என்று நாங்கள் எல்லாவற்றையும் தூக்கி வீச போகிறோம். அடுத்த அரசியல் தீர்வு எமக்கு மாத்திரம் தேவை என்று அவர்களுக்கும் தேவை. சர்வதேச சமூகம் அரசியல் தீர்வு சம்பந்தமாக அரசாங்கம் என்ன விதமாக நடவடிக்கை செயல்படும் என்பதை உன்னிப்பாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கூடுதலாக ஊக்குவித்து கூடுதலான அழுத்தங்களை கொடுத்து ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கு நாங்கள் முயற்சிக்க போகிறோமா இல்லையா? ஒரு அரசியல் தீர்வு நமக்கு தேவை. நம்ம இதில் திணிக்கப்படுகின்ற அநீதி, புறக்கணிப்பு, உதாசீனம் மாறுவதாக இருந்தால் ஆட்சி அதிகாரம் அதிகாரங்கள் நமது கையில் வர வேண்டும். இறுதியாக ஏற்படுகின்ற தீர்வு ஒட்டுமொத்தமாக நமது மக்கள் மக்களுக்கு ஏற்புடைய ஒரு தீர்வாக அமைய வேண்டும். அதில் கருத்து வேறுபாடு கிடவில்லை. ஒற்றையாட்சி என்று பலர் பேசுகின்றார்கள், சமஷ்டி என்று பலர் பேசுகின்றார்கள். நாங்கள் கோஷங்களை நாங்கள் நம்பவில்லை. கோஷங்களின் அடிப்படையில் நாங்கள் தீர்வை காண முயற்சிக்கவில்லை. உள்ளடக்கம் என்ற விதமாக அமையும். ஆனால் நமது மக்களுக்கு ஏற்பட்டில்லாத ஒரு தீர்வை, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையாத ஒரு தீர்வை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.